திருவிடைமருதூரில் அடிக்கடி ஆடு திருட்டு நடைபெற்று வருகிறது. திருவிடைமருதூர் பந்தல் செல்வத்தினுடைய ஆடு நேற்று மாலை 4 மணி அளவில் காணாமல் போயுள்ளது. யாரோ 6 திருடர்கள் திருடிச் சென்றுள்ளனர். இதுவரைக்கும் யார் எடுத்தார்கள் என்ற தகவல் அவருக்கு தெரியவில்லை. அதனால் இன்றைய தினத்தில் ஆன்லைன் புகார் செய்துள்ளதாக ரசீது வைத்துள்ளார். ஆட்டோட மதிப்பு எவ்வளவு?
25,000 ரூபா. ஒரு குட்டி போட்டிருக்கு. குட்டி போட்டு 10 நாள் ஆகுது.
யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா உங்களுக்கு? இன்னார் வந்து எடுத்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி.
அதான் தெரியல, யார் மேலே சந்தேகப்படுறதுன்னு தெரியல. 3 மணிக்கு நின்றுச்சு. ஒரு மணி நேரம் மேலே மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரட்டியும் ஆட்டோ காணோம்.
ஆன்லைன் புகார் இன்றைக்கி தான் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம், அன்றைக்கி தான் இப்போ தான் கொடுத்துட்டு வந்தேன்.
இந்த ஆடை திருடிய நபர்களை காவல்துறை சமூகம் உடனடி நடவடிக்கை எடுக்கும் என எதிர்பார்க்கின்றார்கள்.